Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரிகம் சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் ஸ்ரீ தாந்திரிக் ஆஸ்ட்ராலஜி நிறுவனரும் 5 தலைமுறை பாரம்பரிய தாந்திரீக ஜோதிடருமான Dr.S.Vijay Sethu Narayanan அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
இறைவனருள் நல்லா இருக்கோம் மேம். வேலவா வேலவா வேல் முருகா வா வா, வேலவா வேலவா வேல் முருகா வா வா, வேல் முருகா வா வா, வேல் முருகா வா வா வா, வேலவா சண்முகா முருகா முருகா முருகா. இந்த அழகான வாய்ப்பளித்த புதியுகம் தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். உலகமெங்கும் இருக்கக்கூடிய நமது சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன் நண்பர்களே.
ஓகே, நம்ம இப்போ கந்த சஷ்டி விரத நாட்கள்ல இருக்கோம். இந்த கந்த சஷ்டி விரதம் இது அனுஷ்டிக்கும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பத்தி ஒரு 2 வார்த்தைகள் எங்களுக்காக சொல்லுங்க சார்.
டெஃபினட்டாக, அதாவது என்றைக்கு நல்லா புரிஞ்சுக்கணும், முருகன் அப்படிங்கும்போது அழகன் குமரன் அப்படின்னு ஒரு வகையில் இருந்தாலும் என்ன நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும்னா அவர் செவ்வாயோட அதிபதி. ரெண்டாவது விஷயம், ஜோதிட ரீதியாக எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் சத்ருஸ்தானம்னு இருக்குது, ரிணருண சத்ருஸ்தானம்னு இருக்குது. இந்த ரிணருண சத்ருஸ்தானம், ரிணருண சத்ருஸ்தானம்னா சரி நம்ம எளிமையாக நம்ம சொல்லணும் அப்படின்னா கடன், நோய், சரிங்களா? அதே மாதிரி எதிரி. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். அப்போது இந்த சூரசம்ஹாரம் அப்படின்னு சொல்கிறது, இந்த விரதம் இருக்கிறது என்ன ஆக்சுவலாக நடக்குது அப்படின்னா, இதில் என்னடா ஏதாவது ஒன்றா இவர் சிவன் சிவன் சொல்லிடுறாருன்னு நினச்சிக்க வேண்டாம், இருக்கிற உண்மை அதுதான். அப்போ சூரனை வதம் செய்வதற்காக அவருடைய தந்தையான ஈசனை வழிபட்டார். பஞ்சலிங்க ஸ்வரூபமாக அங்கே திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய ஈஸ்வரனை, ஈஸ்வரனா மகாதேவரை வழிபட்டு விரதம் இருந்து அதுக்கப்புறம் தான் சூரனை வதம் பண்ணக்கூடிய அற்புதமான விரதம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சஷ்டி விரதம்ங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். அப்பங்கும்போது இந்த விரதம், இந்த சஷ்டி விரதம் இருப்பதால் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சட்டியிலிருந்தால் அகப்பையில் வரும் அப்படி அல்ல. சஷ்டியில் இருந்தால் கர்ப்பப்பை இல்லை அப்படின்னு சொன்னாலும், அவர்களுக்கு குழந்தை வரம் இல்லை என்று சொன்னாலும், இறைவன் வந்து, அதாவது நம்ம முருகப்பெருமான் வந்து குழந்தையாய் வருவார் என்பதே சத்தியமான உண்மை. அப்படிங்கும்போது முருகனை பற்றி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். பட் இருந்தாலும் இதில் அந்த சூரசம்ஹார அன்னைக்கு நம்ம எப்பயுமே நம்ம பக்தியாக இருக்கிறவங்கள நிறைய மோட்டிவேட் பண்ணுற மாதிரி, என்கரேஜ் பண்ணுற மாதிரி இந்த வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா சூரசம்ஹாரம் அன்னைக்கு எங்களுடைய கீழே இருக்கக்கூடிய ரெண்டாவது நம்பரான 8110933000, அது எங்கள் வாட்ஸ்அப் நம்பர். அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கந்த சஷ்டி கவசத்தை அதை வந்து ஒரு இதோட முழு பக்தியோட யாரெல்லாம் வந்து நீங்கள் ஒரு வீடியோ இதோட நீங்கள் யாரெல்லாம் அதில் நீங்கள் வந்து வீடியோ பதிவிட்டு நீங்கள் அனுப்புகிறீங்களோ உங்களுக்காக இந்த முருக பக்தர்களுக்காக ஒரு 27 பேருக்கு வந்து ஒரு வெள்ளி நாணயமும், அதே மாதிரி முருகனுக்கு நம்ம செய்யக்கூடிய பூஜைகள், இந்த சஷ்டி விரதத்தில் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பூஜைகள் பண்ணக்கூடிய பிரசாதங்களும் உங்களுக்கு அன்புக்காக இந்தியாக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி உங்களுக்கு கொரியர் மூலமாக அனுப்பப்படும் அன்பர்களே. அதனால் அந்த அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சூரசம்ஹாரம் பண்ணக்கூடிய அந்த சஷ்டி விரதம் அன்னைக்கு விடாமல் எவ்வளோ தடவை எவ்வளோ தடவை முடியுமோ கந்தசஷ்டி கவசம் சொல்லுங்கள், கந்தகுரு கவசம் சொல்லுங்கள். இல்லை நான் எளிமையான ஒரு மந்திரம் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா எனது அன்பார்ந்த நேயர்களே, நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இதுதான் முருகனோட மூல மந்திரம், புரிஞ்சுக்கணும். ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இந்த மந்திரத்தை விடாமல் ஜபம் பண்ணிட்டே வாங்க. எப்பேற்பட்ட தடையில் நீங்கள் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பிரார்த்தனையில் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கடனில் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய எதிரியாக இருந்தாலும் சரி, ஏன்னா தேவர்களுக்கே சேனாதிபதி யார்? முருகப்பெருமான், சரிங்களா? கந்தா கடம்பா கார்த்திகேயான்றதோட அவர் சேனாதிபதினு அப்படி இருப்பார், அப்படி வீரமாக தான் இருப்பார், சரியா? அதனால அதை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. இது வெறும் கந்த சஷ்டி அன்னைக்கு மட்டும் செய்யாமல் ஒவ்வொரு சஷ்டியிலும், சரிங்களா, சஷ்டியிலும் முருகப்பெருமானை மனதார நினைத்து அடுத்த கந்த சஷ்டி வரைக்கும் நீங்கள் விடாமல் நீங்கள் இதை பண்ணிட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய உயரத்தில் நம் முருகப்பெருமான் உட்காத்தி வைப்பாருங்கிறதுல மிகப்பெரிய உயரத்தில் கொண்டு போவாருங்கிறது தான் சத்தியமான உண்மை என்பர்களே.
அற்புதமா சொன்னீங்க சார், மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேரு? வணக்கம், நேரம் நல்ல நேரம்ல இணைந்திருக்கீங்க. உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? இணைப்புல இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். உங்க பேர் சொல்லுங்க. தொடர்ந்து பேசலாம் சார். பொதுவாக வந்து நீங்க சொன்ன மாதிரி இந்த குழந்தை பேருக்காக இந்த விரதம் வந்து இருப்பாங்க. அது இல்லாம சூரசம்ஹாரம் அப்படின்னும் போது நீங்க சொல்ற மாதிரி அந்த எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு கந்த சஷ்டியாகவும் இருக்கு. இந்த கடன், நோய், எதிரிகள், அதே மாதிரி இந்த குழந்தை பாக்கியம், இது வந்து இதனுடைய அந்த சிறப்பு அம்சம். இந்த விரதம் வந்து ஒவ்வொரு வருஷமும் நம்ம இருக்கும்போது நிஜமாவே அதுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும் இல்லையா?
இப்போ நீங்கள் வந்து எடுத்தீங்கன்னா இந்த இதில் பொறுத்த வரைக்கும் நம்ம முன்னாடியே மேடம் சொன்ன மாதிரி குழந்தை வரம்னு சொல்லும் பொழுது இதை நான் சொல்கிறத வந்து நீங்கள் நம்பிக்கையாக செய்யுங்க, சரியா? நீங்கள் வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நம்ம அப்பன் திருச்செந்தூர் முருகனை மனதார நினைத்து, சரிங்களா? அப்போ சஷ்டி, இந்த சஷ்டியிலேருந்து ஆரம்பிக்கணும். ஆரம்பித்து வெறும்னு ஒரு சஷ்டிக்கு இருந்துட்டேன் அப்படி சொல்லக்கூடாது. மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டி விரதத்தில் கார்த்தாலேருந்து நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த சூட்சமத்தை புரிஞ்சுக்கணும். பாதி பேருக்கு அது புரிய மாட்டேங்குது. அப்படிங்கும்போது சஷ்டி திதி இருக்கணும். சஷ்டி நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அந்த சஷ்டி திதியிலேருந்து விரதம் உபவாசமாக இருந்தால் ரொம்ப நல்லது, நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங்லாம் இங்கிலீஷில் ஆங்கிலத்தில் சொல்கிறது தான் நம்ம அந்த காலங்களில் வந்து விரதமாக இருந்தோம், நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்படிங்கும்போது அன்னைக்கு வந்து விரதமாக இருந்து பழங்கள் மட்டும் ரொம்ப என்னால் முடியாது அப்படின்னு சொன்னால் நீங்கள் பழங்கள் மட்டும் இந்த மாதிரி லெவலில் சாப்பிட்டுட்டு நைட் வரைக்கும் <coughs> விரதம் இருக்கணும். ஆனால் அதில் இருக்கக்கூடிய சூக்ஷ்மம் என்னென்னா, அந்த நாளில் கணவன் மனைவியாக இருக்கிறவங்க சந்தோஷமாக அந்த விரதத்தை முடிச்சுட்டு, அதாவது அன்றைக்கி சாயங்காலம் சஷ்டி விரதத்தை முடிச்சுட்டு சந்தோஷமாக இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதை நீங்கள் தொடர்ந்து சஷ்டி விரதங்களில் நீங்கள் தொடர்ந்து இருக்கும்போது குழந்தை வரம் கிடைப்பது என்பது சத்தியமான உண்மை. அப்போ அந்த குழந்தை கிடைக்குது அப்படின்னா அது யாரால கிடைக்குது புரிஞ்சுக்கணும், அதை மறந்துடக்கூடாது. சில பேர் உருகி தருகி ஐயப்பா முருகா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, அப்புறம் எல்லாம் கிடைச்சதுக்கப்புறம் முருகனை மறந்துடுவாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ அந்த திருச்செந்தூர் முருகனை மறக்காமல் அந்த இடத்துல டுஷ் புஷ்ஷுன்னெலாம் பேர் வைக்காமல் கந்தா கடம்பா கார்த்திகேயன் எத்தனையோ பேர் இருக்குது. நியூமராலஜிஸ்ட்டை போனீங்கன்னா முருகனோட பேர் வேணும்னா சூஸ் பண்ணி தருவாங்க. அந்த மாதிரி அழகான பேர், அது பெண்ணாக இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி பிறக்கிறாங்கன்னா அந்த முருகனே நமக்கு கொடுத்த குழந்தை அப்படிங்கிற மாதிரி அமைப்பில் தான் அந்த மாதிரி விரதம் இருந்து பிறக்கக்கூடிய குழந்தைகள் பிறக்கும். அந்த மாதிரி அனுபவங்கள் இருக்கவங்க கீழே டைப் பண்ணுங்கள். அந்த மாதிரி விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் மேடம் கேட்டாங்க, அந்த கடன் சம்பந்தமான விஷயம் கேட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, கடன் பட்டான் கலைஞர், அதாவது இலங்கை வேந்தனே வந்து கடன் பட்டான் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தனுங்கிற மாதிரி இந்த கடன் வந்தவங்களுக்கு தான் புரியும். அதை பொருளாதார ரீதியாக அவங்களால மெல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாமல் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க நீங்கள் கந்த கடவுளை தான் பிடிக்கணும். கந்த கடவுளை பிடிக்கும்போது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மனசார இந்த செவ்வாய்க்கிழமையை வெறுப்பாக பார்க்காதீங்க யாருமே, தயவு செஞ்சு சொல்கிறேன். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை இருக்கக்கூடிய காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9 நேரங்களில் நீங்கள் முடிஞ்சதுன்னா செவ்வாயோட மந்திரங்கள் ஓம் தரணி கற்ப சம்பூதம் வித்யுத் காந்தியம் சமப்பிரபம் குமாரம் சக்தி அஸ்தம் ச மங்களம் பிரணமாமியகம் சொல்லிட்டு உடனே மூல மந்திரமான முருகனோட மூல மந்திரமான ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக இந்த மந்திரத்தை சொல்லலாம். இதை நீங்கள் சொல்லிவிட்டு கொஞ்சோண்டு காசு தாந்திரிக ரீதியாக எடுத்துட்டீங்கன்னா 1 ரூபாயோ 10 ரூபாயோ எவ்வளோ காசு இருக்கோ அந்த காசை தலையை 27 டைம்ஸ் கிளாக் வைஸில் மட்டும் சுற்றிட்டு, அதாவது கடிகாரம் சுற்றுவது போல் சுற்றிட்டு அதில் ஒரு சகுப்புகள் துணியில் சுற்றிட்டே வச்சுட்டே வரணும். இதை ஒரு 6 வாரத்துக்கு ஒரு தடவை முருகப்பெருமானை நினச்சி தனியாக எடுத்துகிட்டே வாங்க. ஒவ்வொரு 6 வாரத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இந்த கடன் அடையறதுக்கான பாதை கிடைக்கும். சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செய்ய செய்யவும் இது உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குங்கிறது தான் சத்தியமான உண்மை. பேசும் கடவுள் தான் நம்ம திருச்செந்தூர் முருகனுங்கிறத மறக்க வேண்டாம்.
மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேரு? இணைப்புல இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க. நேரம் நல்ல நேரம்ல இணைந்திருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். உங்க பேர் சொல்லுங்க. இணைப்புல இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். சார், இப்போ வந்து இந்த கந்தசஷ்டி விரதம் அப்படின்னா இப்போ நீங்க சொன்ன மாதிரி மாதம் மாதம் வந்து நம்ம இந்த விரதம் இருக்கணும். இப்போ நிறைய பேர் நீங்க பார்த்துருப்பீங்க, ஜாதகத்துல ஒரு அமைப்பு வந்து ஒரு சின்ன தடுமாற்றம் இருக்கு, இல்லை இந்த மாதிரியான விஷயங்கள் கிடைக்கிறதுல தாமதம் இருக்கு அப்படின்னா இந்த விரதத்தினால அதுவும் வந்து நமக்கு கிடைக்குமா?
அதாவது ஜோதிடம் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த ஜோதிடத்தோட கணக்குங்கிறது டோட்டலாக டிஃப்ரெண்ட். சரியா? அப்போது இது நம்ம பேசிகிட்டு இருக்கிற விஷயங்கள் வந்து செவ்வாய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் சரி, சரிங்களா? சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதே மாதிரி செவ்வாய் ராகு சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி குரு கேது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள்னால பாதிப்புகள் வரக்கூடிய அமைப்புகள்லாம் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக இப்போ நான் சொன்ன அமைப்புகள் வந்து டெஃபினட்டாக இருக்கும். பட் எனினும் நீங்கள் வந்து சில நேரங்களில் என்ன நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எல்லாருக்குமேங்க, இப்போ எனக்காக இருக்கட்டும் நீங்களாக இருக்கட்டும், எல்லா ஜாதகத்துலேயும் பாசிட்டிவிட்டியும் நிறைய இருக்கும், நெகட்டிவிட்டியும் இருக்கும். இந்த நெகட்டிவிட்டியவே நினச்சிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, யாராவது ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போயிடுவாங்க, உங்களுக்கு இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதையே நினச்சிட்டே இருந்தோம்னா லைஃபே வெரி ஷார்ட் பாருங்கள். அப்படிங்கும்போது அந்த அந்த டயத்துக்குள்ளே ஒரு சின்ன ஒரு வாழ்க்கை, இந்த சின்ன ஒரு வாழ்க்கையில் போய் இதெல்லாம் நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்காமல் முருகனை நம்புறீங்களா, அவர் போய் காலில் விழுந்துடணும். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பை இல்லை. முருகா எனக்கு வேற ஒன்றும் தெரியாது, நீ தான் என்னை காப்பாற்றணும், நீ தான் ஜெயிக்க வைக்கணும்னு மனசார அவர்கிட்ட சரணாகதி அடையும் போது மிகப்பெரிய மாற்றங்களை கொடுப்பார். நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் இதுதான் இருக்கக்கூடிய சூட்சம உண்மை.
ஒரு அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம், உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து?
என் பேர் சிவபூர் மேடம், பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
யாருக்கா கேக்குறீங்க சார்?
எங்கள் பையன் கேட்குறேன்.
பையனோட பேரு, வயது சொல்லுங்க.
அரவிந்த் மேடம் பேர்.
ம் ம்
வயது 23.
சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சார்.
தனுசு ராசி, பூராட நட்சத்திரம், மகர லக்னம்.
சரி, உங்க கேள்வியை சார் கிட்ட கேட்கலாம்.
காலை வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம், உங்கள் கேள்வி கேட்கலாம் சார்.
பையனு படிச்சுட்டு இருக்கான், வேலை எதுவும் கிடைக்கல, அதுக்காக கேட்கணும் சார்.
ஐயா, இந்த பையனை பொறுத்த வரைக்கும் நல்லா படிச்சுட்டு ஒரு பேச்சுலர்ஸ் டிகிரி முடிச்சுட்டு மாஸ்டர்ஸ் டிகிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் இந்த பையனுக்கு நிறைய நன்மைகள் இருக்கும் ஐயா. அதே மாதிரி இந்த பையனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் போராட்ட குணம் நிறைய இருக்கும்.
ஆ.
அதே மாதிரி இந்த பையனை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன நினைக்கிறாருன்னு கடவுளுக்கும் அவருக்கு மட்டும்தாங்க ஐயா புரியும். மித்தபடி இவரை நீங்கள் ரொம்ப அவரை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தவறாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் கிழக்குன்னா அவர் மேற்கும்பார், நீங்கள் வடக்குன்னா அவர் தெற்குன்னு சொல்லுவார். இந்த மாதிரி அமைப்புகள் உண்டு. நீங்கள் எப்பயுமே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரை வந்து வெளியூர் அதாவது நீங்கள் ஒரு இடத்துல இருக்கீங்கன்னா அவர் ஒரு இடத்துல இருக்கிற அமைப்பில் நீங்கள் பாருங்கள். இவரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அறிவு சார்ந்த இரும்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக அடுத்த நிலை முன்னேற்றங்கள் இவருக்கு கிடைக்கும்யா. அதே மாதிரி இவர் விடாமல் வழிபட வேண்டியது என்னன்னா சனிக்கிழமை கால பைரவர் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டே வர சொல்லுங்கய்யா, நிறைய மாற்றம் வரும். அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ அவர் உதவி செய்கிறாரோ, குறிப்பாக வியாழக்கிழமைகளில் எவ்வளோக்கு எவ்வளோ அவர் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்கிறாரோ ஏகப்பட்ட விஷயங்கள் மாற்றம் கிடைக்கும். தடைகள் பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கர்ம தோஷங்களாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் படிப்படியாக குறையும்யா. கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி மட்டும் சில பரிகாரங்கள் பண்ணிட்டு பண்ணணுங்கிறத பணிவாக சொல்கிறோம். என்னைக்கா வாய்ப்பு இருந்தால் சுய ஜாதகத்தை முறையாக பணம் கட்டி பார்க்கணும்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பாருங்க ஐயா. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு,
சிதம்பரநாதன் மேடம்.
எந்த ஊர்ல இருந்து சார்?
பஞ்சவடி ஆஞ்சநேயர் கோயில் இருக்குல்ல மேடம்.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
பையன், சின்ன பையனுக்காக மேடம், படிப்பு சம்பந்தமா கேட்கணும்.
பையனோட பேரு, வயது சொல்லுங்க.
பையனோட பேர் வந்து ஹரிகுமரன்.
ம்
பிறந்த தேதி வந்து 27/8/2008 மேடம்.
சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம்.
ம் லக்னம்?
லக்னம் தெரில மேடம்.
சரி, உங்க கேள்வியை கேட்கலாம் சார் கிட்ட.
சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம். உங்கள்
பையனோட சார் படிப்பு சம்பந்தமாக கேட்கணும் சார்.
சரி சார், கேளுங்க சார். என்ன விஷயம் சார் சொல்லுங்கள்.
படிப்பில் ரொம்ப மந்தமாக இருக்கார் சார். அவருடைய ஃபியூச்சர் எப்படி இருக்குன்னு கேட்கறதுக்கு தான்.
இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு பணிவாக சொல்கிறேன் சகோதரரே, தவறாக நினச்சிக்காதீங்க. எப்பயுமே இந்த லக்னம்ங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும், சரியா? அது தெரிஞ்சிக்கும் போது அது ரொம்ப முக்கியம்.
சரி சார், சரி சார்,
அப்படிங்கும்போது இவரை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா, இவருக்கு நான் எளிமையாக இதில் பார்க்கக்கூடிய எல்லா நேயர்களுக்கும் பணிவாக சொல்கிறேன்.
சரி சார்.
எப்பயுமே லக்ஷ்மி கடாட்சம் லக்ஷ்மி கடாட்சம் சொன்னாலும் சரஸ்வதியை நிறைய பேர் மறந்துடுறோம். நீங்கள் செய்ய வேண்டியது காலையில் டெய்லி அவர் செய்கிறாரோ செய்யலையோ நீங்களாக செய்யணும். அவரை மனசார நினச்சி செய்யுங்க. டெய்லி கார்த்தால 6 to 7 அந்த 7 நாளுமே நீங்கள் காலையில் 6 to 7 எழுந்துக்கோங்க. எழுந்துட்டு ஃபஸ்ட்டு விநாயகர் பெருமான மனசார நினச்சிக்கிறது. அதுக்கப்புறம் முடிஞ்சால் ஒரு பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கிறது, வாரத்துக்கு ஒரு பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கிறது, மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கிறது. இப்போ நான் சொல்கிறது எளிமையான தாந்திரிக பூஜை, அதை நீங்கள் பிடிச்சி வச்சுக்கிறது. அதுக்கப்புறம் விநாயகர் பெருமானை கும்பிட்டுக்கிறது, அப்புறம் உங்கள் குலதெய்வத்தை மனசார கும்பிட்டுக்கிறது. கும்பிட்டுட்டு விடாமல் நீங்கள் வழிபட வேண்டியது யாரை வழிபடணும்னா, ஓம் சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பௌத்துமே சதா. சரஸ்வதி தேவியை மனசார கும்பிட்டுட்டே வர்றது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண், அதாவது உங்கள் அப்பா வழியில் இருக்கக்கூடிய பெண் வழிபாடுகள் அப்படின்னு இருந்தது அப்படின்னா சுமங்கலி பிரார்த்தனைகள் எவ்வளோக்கு எவ்வளோ வருஷத்துக்கு ஒரு தடவையாவது பண்ணிடுவாங்க. நிறைய மாற்றங்கள் கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு.
Okay sir, thanks.
அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு?
உமா மகேஸ்வரி,
எந்த ஊர்ல இருந்துமா?
மேட்டுப்பாளையங்க.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
பையன் கேட்குறோம்.
பையனோட பேரு, வயது சொல்லுங்க.
மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம், லக்னம் தெரியுங்க.
ம், சரி. பையனோட பேர் என்னம்மா?
கோபிநாத்.
என்ன வயது?
வயது வந்து 96ல் பிறந்தாங்க.
சரி, உங்க கேள்வியை கேட்கலாமா?
ஆ, என்
ம்,
அம்மா
பையனுக்கு கல்யாணம்.
அம்மா காலை வணக்கம்மா.
ஆ, வணக்கம் சார்.
வணக்கம்மா. அம்மா, பையனை பொறுத்த வரைக்கும்மா கட்ட பொருத்தம் பார்த்து, அதாவது இப்போ வரக்கூடிய தை மாதத்திற்கு அப்புறமா இவருக்கு நிறைய மாற்றங்கள் வரும்.
ம்.
எனினும் நான் சொல்கிறது என்னென்னா, பொருளாதார ரீதியாக இன்னும் கொஞ்சம் முன்னேற வேண்டிய கட்டாயத்தில் இருந்துட்டு இருக்காரு. நீங்கள் விடாமல் உங்களுக்கும் வனபத்ரகாளி அம்மனுக்கும் ஒரு தொடர்பு இருந்துட்டு இருக்கும். பத்ரகாளி அம்மன் வழிபாடு உண்டாம்மா உங்களுக்கு?
ஆமாம், நான் நேற்று கூட போயிட்டு வந்தேன்.
ஆமாம், உங்களுக்கும் வனபத்ரகாளிக்கும் ஒரு தொடர்பு இருந்துட்டு இருக்குமா. அந்த பத்ரகாளியை விட்டுறக்கூடாது.
ம்.
அந்த பத்ரகாளியோட வழிபாடு நீங்கள் செய்ய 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 நிறைய முன்னேற்றத்தை அந்த பத்ரகாளி கொடுப்பாம்மா. பத்ரகாளியை பார்த்தெல்லாம் பயப்படுறவங்கெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பத்ரகாளியை பிடிக்கிறீங்களோ, பத்ரகாளி வந்து ரொம்ப லக்ஷ்மி ஸ்வரூபமும் அவ தான், சக்தி ஸ்வரூபமும் அவ தான்.
ம்.
அதனால் மனசார பத்ரகாளியை கும்பிட்டுட்டே வாங்க. வெள்ளிக்கிழமை வரக்கூடிய ராகு கால நேரத்தில், கடைசி வரக்கூடிய அரை மணி நேரம் 11:30 to 12 Rahu கால நேரத்தில் அமிர்த கடிகைன்னு பேர். அந்த டயத்தில் பத்ரகாளியை மனசார கும்பிடுங்கம்மா. நிறைய மாற்றத்தை நம் தாய் பத்ரகாளி உங்களுக்கு கொடுப்பாள்மா. நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு?
ஹலோ,
இணைப்புல இருக்கீங்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து?
நாங்கள் தேனியிலேருந்து பேசுகிறோம் மேடம்.
சரிம்மா, கொஞ்சம் சத்தமா பேசுங்க. யாருக்கா கேக்குறீங்க?
இந்த பையனுக்காண்டி கேட்கணும் மேடம்.
பையனோட பேரு, வயது சொல்லுங்கம்மா.
என் பையன் பேர் விக்ரம் மேடம்.
ம்.
2001ல் பிறந்திருக்கான்.
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ராசி மகர ராசி, நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம், தனுசு லக்னம் மேடம்.
ம். ம். தனுசு லக்னம். உங்க கேள்வியை கேட்கலாம்.
அவனுக்கு வேலை எப்படி
ம்.
அம்மா காலை வணக்கம்மா.
கல்யாணம்? ஆ வணக்கம்.
வணக்கம்மா. அம்மா, நீங்கள் கௌமாரி அம்மனை இறுக்கமாக பிடிச்சிக்கணும். அவருக்கு இடுப்பு சம்மந்தமான விஷயமும் முதுகுவலி சம்மந்தமான விஷயங்கள் வந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் அவருக்கு அது லாங் டேர்ம் ப்ராப்ளம்ஸ் வரும். அவரோட ஜாதகப்படி வரும். ரொம்ப நாணயமான பையன்மா. அவர்கிட்ட நீங்கள் கோடி ரூபா பணத்தை கொடுத்துட்டு பத்திரமா வச்சிருன்னு சொன்னாலும் நீங்கள் 10 நாள் கழித்து வந்தாலும் அது பத்திரமா கொடுப்பாருமா. என்ன ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பார்.
சரி.
ட்ராவலிங் சம்மந்தமான விஷயங்கள், ட்ராவலிங் சம்மந்தமான நிறைய ட்ராவல் பண்ணி பண்ணி நிறைய ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. கௌமாரி அம்மனை இறுக்கி பிடிச்சிக்கணும். எப்பப்பெல்லாம் தோணுதோ கௌமாரி அம்மன் வழிபாடுகளை விடாமல் பண்ணிகிட்டே வரணுமா. அதே மாதிரி அந்த மீச முறுக்குன தெய்வம், அந்த மீச முறுக்குன தெய்வம் கொடுத்த வரம் தான் உங்கள் புள்ள, சரியா? அதனால அந்த தெய்வத்தை மனசார நீங்கள் கும்பிட கும்பிட நிறைய வரும். நீங்கள் விடாமல் நான் ஒரு 48 நாள் நான் சொல்கிறதெல்லாம் பண்ணுங்கள். நீங்கள் ரொம்ப சோகமாக பேச வேண்டாம். நீங்கள் ஏன்னா உங்களுக்குள்ள மன சோகங்கள் இருக்குது. அந்த சோகம் போகிறதுக்கு நீங்கள் என்ன செய்யுங்கன்னா இன்றிலிருந்து, சரிங்களா, நீங்கள் மனசார நான் சொல்லக்கூடிய அந்த மீச முறுக்குன தெய்வத்தை மனதார நினச்சி மஞ்சள் கலர் துணியில் நீங்கள் என்ன செய்யணும்னா 1 ரூபாயோ 5 ரூபாயோ 10 ரூபாயோ இதை நீங்கள் மனசார டெய்லி முதல் காசாக எடுத்து வச்சுட்டே வாங்க. 48 நாளுக்குள்ளே உங்களுக்கு பெரிய மாற்றம் கிடைக்குமா. ஒரு இன்றைக்கி இருக்கிற நிலையோட அடுத்த நிலை முன்னேற்றம் கிடைக்கும். அதுக்கு புகழ் எல்லாமே அந்த மீச முறுக்குன தெய்வத்துக்கு தான் போய் சேருமா. அந்த காசை எடுத்து போய் உங்கள் குலசாமி கிட்ட கொண்டு போய் அதை சேர்த்துருங்க. அது பொருளாக எடுத்து வைங்க. விற்கும் போது நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்குமா. நன்றி.
தொடர்ந்து பேசலாம் சார். கந்தசஷ்டி விரதம், இதனுடைய நன்மைகள், சிறப்புகள் ரொம்ப அருமையா சொன்னீங்க. சூரசம்ஹாரம், எதிரிகள் வந்து விலகிடுவாங்க, எதிரிகள் தவிடுபடியாக்கிடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இன்றளவும் இருக்கு. சூரசம்ஹாரம் அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய வழிபாடு சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு சூரன் வந்து சூரசம்ஹாரம்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், நம்மக்கிட்டேயே நிறைய சூரன் இருக்கார், சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்காக தான் அந்த வார்த்தையை நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன், சரிங்களா? வெளியே நம்ம தேடுறதை விட நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சில விஷயங்களை நாம் தேட வேண்டும். அதனால தான் அந்த ஒரு வார்த்தை நான் அடிக்கடி சொல்கிறேன், வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல்லைன்னு சொல்லும்போது அவரை மனசார சரணாகதி அடைஞ்சு பண்ணும்போது எப்போ நமக்கு நிறைய நல்ல விஷயம் கிடைக்கும் அப்படின்னா அதுக்கு நம்ம டிசர்விங்காக இருக்கணும். டிசர்விங்காக இருக்கணும்னா இப்போ ஒருத்தர் சில பேர் இருப்பாங்க, நல்லா வெல்தியாக இருப்பாங்க, இல்லை நல்ல ஒரு புகழோடு இருப்பாங்கன்னா அதுக்கு வெளியே இருக்கவங்களுக்கு தெரியாது, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அவங்க முன்னேறி வர்றதுக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்களை இப்போ நம்ம ஒரு சொந்தக்காரங்களே கூப்பிடுறோம், வீடு எப்படி கிடு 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 கிடுன்னு சுத்தம் பண்ணி அப்படியே ஒரு இதாவது பாலிஷாவது காட்டிக்கிறோம்ல, அது மாதிரி நம்ம தெய்வம் நம்மக்கிட்ட வரணும்னா நமக்கு சில விஷயங்கள் நம்ம கடைப்பிடிக்கணும். கடைப்பிடிக்கணும்னா சும்மா பேருக்காக இல்லை. அப்படிங்கும்போது மனசார ஆத்மார்த்தமாக நீங்கள் மனசார கும்பிடும்போது இப்படித்தான் கும்பிடணும் அப்படி தான் கும்பிடணும்னு இல்லை அன்பர்களே. அப்போ நீங்கள் மனசார நீங்கள் அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், சூரனை வதம் பண்ணும்போது முருகா என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது, நீ தான் என்னை காப்பாற்றணும், நீ தான் ஜெயிக்கணும், மனசார சரணாகதி அடைஞ்சிருங்க, சரியா?
சரணாகதி அடைஞ்சிட்டு உங்களால் முடிஞ்சது தேனும் தினைமாவும் எது உங்களால் முடியுமோ முருகப்பெருமான மனசார நினச்சி விரதம் இருங்க. நான் நிஜமாக சொல்கிறேன், அந்த விரதம் இருந்து பாருங்கள். அன்னைக்கு சூரசம்ஹாரத்தை அன்னைக்கு மனசார விரதம் இருந்து பாருங்கள். இருந்துட்டு இந்த மந்திரத்தை விடாமல் சொல்லுங்க அன்பார்ந்த முருக பக்தர்களே. ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இதுதான் முருகனோட மூல மந்திரம். இதை விடாமல் நீங்கள் அன்னைக்கு சொல்லிகிட்டே வாங்க. உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரியாக இருக்கட்டும், கண்ணுக்கு தெரிஞ்ச தெரியாத எதிரியாக இருக்கட்டும், நீங்களே உங்களுக்கு சில கெட்டதுகள் பண்ணிக்கிற நபராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லா குணங்களும் மாறும். பட் இதை வந்து வெறும்னு இன்னைக்கு சூரசம்ஹாரம் அன்னைக்கு மட்டும் பண்ணாதீங்க. இது தொடர்ந்து ஒரு ப்ராக்டிஸாக கொண்டு வாங்க. ஒவ்வொரு சஷ்டி விரதத்துலையும் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுங்கள். பண்ணிட்டு வரும்போது அடுத்த கந்த சஷ்டிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களும் போயிடும். உங்களை எதிரியாக நினைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களும் அவங்க மாறிடுவாங்கன்றது தான் யதார்த்த உண்மை அன்பர்களே.
நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேரு?
நான் திருவையாறுலேருந்து பேசுகிறேன் மேடம். நான்
சரி சார், யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக தான் மேடம் கேட்குறேன்.
உங்களோட பேரு, வயது சொல்லுங்க.
பரணிதரன், மேஷராசி, ரிஷப லக்கணம், 46 வயசு ஆகுது மேடம்.
ம். நட்சத்திரம் சார்?
பரணி நட்சத்திரம் மேடம்.
சரி, உங்க கேள்வியை கேட்கலாம் சார்.
எனக்கு பூர்வீக வீடு இருக்குது மேடம். எனக்கு அது விற்க முடியல, இதுவும் போல தாய்மாவும் ஒத்து வர மாட்டுறாரு.
காலை வணக்கம் சார். ம்
வீடு இடிஞ்சு போயிடுச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன். எனக்கு தொழிலும் பாதி, உடம்பு பேக் பெயின் வேறு இருக்குது.
ம் ஐயா, நீங்கள்
இதுலேருந்து சொல்லுங்கள் மேடம் சார்.
விடாமல் நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னாங்கய்யா, நீங்கள் ஒவ்வொரு திங்கக்கிழமையும் இப்போ நான் சொல்கிறத நம்பிக்கையோட பக்தியோட செய்யுங்க, சரியா?
சரி சார், சொல்லுங்கள் சார்.
ஒவ்வொரு திங்கக்கிழமையும் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது வந்து, இந்த நிகழ்ச்சி முடிஞ்சோடனே யூடியூப்பில் போய் பாருங்கள், சகல செல்வ வளம் தரும் சிவ போற்றி வழிபாடுன்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்கன்னா வரும், ஓம் ஒரு தலை மகனாய் உயர்ந்தோய் போற்றின்னு வரும். இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி செல்வ வளம் தரும் சிவ போற்றி வழிபாடுன்னு ஒரு மந்திரம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. அந்த மாதிரி அந்த மந்திரத்தை வாங்கிக்கோங்க ஐயா. வாங்கிட்டு அதை ஷேர் பண்ண சொல்கிறோம். அந்த ஷேர் பண்ணி அந்த மந்திரத்தை விடாமல் கேளுங்க. அதாவது திங்கக்கிழமை திங்கக்கிழமை கேளுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வில்வத்தால் ஈசனுக்கு அர்ச்சனை பண்ணிகிட்டே வரீங்களோ அதே மாதிரி பிரதோஷ காலங்களில் உங்களால் முடிஞ்ச வழிபாடுகளை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. குறிப்பாக பால் கொடுத்துட்டு வாங்க. அதே மாதிரி இந்த மாமா சம்மந்தப்பட்ட, அதாவது உங்களுடைய தாய் மாமன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சொன்னீங்க. இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, செவ்வாய்க்கிழமைகளில் நைட்டு 8 to 9 நேரங்களில் வேல் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ரொம்ப பெரிய வேல்லாம் வைக்கக்கூடாதுங்க. உங்களுடைய ஆள்காட்டி விரலுக்கோ இல்லை நடுவிரல் சைஸுக்கோ வெள்ளியால் வேல் வச்சுட்டு பூஜைகள் பண்ணிட்டு வாங்க. நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கொடுப்பார். இதுக்கு புகழ் வந்து, இந்த புகழ் வந்து யாருக்கு போய் சேரும் அப்படின்னா, நீங்கள் விடாமல் நம்ப வேண்டியது யாரை மனசார நம்பணும்னா நம்ம ஈஸ்வரனையும் அதே மாதிரி திருச்செந்தூர் முருகனையும் நம்பி நீங்கள் செய்யுங்க. நிறைய மாற்றங்கள் வரும். தயவு செஞ்சு உங்களுக்கு சின்ன ஒரு டிப்ஸாக சொல்கிறேன், எல்லாரையும் சந்தேகமாக பார்க்காதீங்க. அது வந்து சில நேரங்களில் நல்லவர்களும் நம்மளை விட்டு விலகிடுவாங்கய்யா. நன்றி.
நன்றி சார் அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு?
Hello hello.
அம்மா உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்துமா?
நாங்கள் பெரம்பலூர்லேருந்து பேசுகிறேங்க, விஜயலட்சுமி.
சரி, யாருக்கா கேட்குறீங்கம்மா?
எங்கள் பையனுக்காக கேட்குறேம்மா.
பையனோட பேரு, வயது?
பையன் ரமணன், 32 வயசு ஆகுதும்மா.
ம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
துலா ராசி, சுவாதி நட்சத்திரம், மேச லக்கணம்.
சரி, உங்க கேள்வியே கேட்கலாம்.
காலை வணக்கம் விஜயலட்சுமி அம்மா.
சார் வணக்கம். காலை வணக்கம் சார்.
பெரம்பலூரில் எங்கே இருக்கீங்க?
பெரம்பலூரில் சிவன் கோயில்கிட்ட இருக்கேன் சார், கடை வீதியில்.
சந்தோஷமா. உங்கள் கேள்வி கேளுங்கம்மா.
சார் பையனுக்கு 32 வயசாகுது சார். பொண்ணு அமைய மாட்டேங்குது, நல்ல வேலையும் கிடைக்கல, பிஇ முடிச்சிருக்கான்.
அம்மா நீங்கள் கும்பிட்ட வழிபாடுகள்லாம் வீணாக போகல. சொல்கிறது புரியுதுங்களா? உங்கள் பையனுக்கெலாம் லேட் மேரேஜ் ஆனால் தான் நல்லது, சரியா? அதனால் இதுவுமே இதை பற்றி நீங்கள் ஃபீலே பண்ணக்கூடாது, சரியா?
சரி சார்.
உங்கள் பையனுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது கரெக்டான நாளில் நீங்கள் ஃபோன் பண்ணியிருக்கீங்க. உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமகன் மனசார கும்பிட்டுன்னு வாங்க.
சரி சார்.
இது ரெண்டு தார ஜாதகமாக கல்யாணத்துக்கு முன்னாடி சில பரிகாரங்கள் பண்ணிட்டு தான் கல்யாணம் பண்ணணும், சரியா?
சரி.
அப்படிங்கும் போது இது நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசுகிறேன்னு நினைக்க வேணாம். அதனால் நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் பெரம்பலூரில் தான் இருக்கீங்க. என்றைக்காவது உங்களுக்கு முன்னனுமதி பெற்று திருச்சியில் ஆஃபீஸ்க்கு வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு வர்றதுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா, பணம் கட்டி வர்றதுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா வாங்க. நான் சில விஷயங்கள்லாம் நான் டீட்டெயிலாக சொல்கிறேங்கம்மா. அதே மாதிரி இந்த இதில் வரக்கூடிய சூரசம்ஹாரம் அன்னைக்கும் சரி, அதே மாதிரி திருக்கல்யாணம் நாள்லேயும் சரி, மனசார மனமுருகி முருகப்பெருமானை கும்பிடுங்க. கட்ட பொருத்தம் பார்த்து தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணுங்க. இந்த கேட்ட நட்சத்திரம் கோட்டை கட்டியாலும், பரணி நட்சத்திரம் தரணியாலும், இந்த மாதிரி நட்சத்திர பொருத்தத்துக்குள்ளே போகாதீங்க. நிறைய நன்மைகள் கிடைக்கட்டுமா. நன்றி.
நன்றிம்மா அழைத்தமைக்கு. சார், உங்களை வந்து சந்திக்கணும் அப்படின்னா அப்பாயின்மெண்ட் டீட்டெயில்ஸ் வந்து சொல்லிடுங்க.
ஒவ்வொரு வெள்ளி சனி ஞாயிறு வந்து சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு, உங்களுக்கு பெய்ட் கன்சல்டேஷன்ஸ் எடுக்கணும், முறையாக பணம் கட்டி வந்து சந்திக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒவ்வொரு செவ்வாய் புதன் வியாழன் வந்து திருச்சியில் மலைக்கோட்டை பக்கத்தில் அலுவலகம் இருக்குது, ஆண்டாள் தெருவில் அலுவலகம் இருக்குது. தேவைப்படக்கூடிய அன்பர்கள் முறையாக பணம் கட்டி வந்து சந்திக்கணும்னா வந்து சந்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கன்சல்டேஷன், ஃபோன் கன்சல்டேஷன்ஸ் மூலமாகவும் நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம் அன்பர்களே. முன்னாடியே நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி தான், இந்த நிகழ்ச்சியில் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான், கந்த சஷ்டி கவசத்தை அந்த சூரசம்ஹாரம் அன்னைக்கு யாரெல்லாம் வந்து எனக்கு வீடியோ இதோடு சேர்த்து 8110933000ங்கிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு வீடியோ மூலமாக அனுப்புகிறீங்களோ அதில் 27 பக்தர்களுக்கு வந்து வெள்ளி நாணயமும், அதே மாதிரி நாங்கள் ரெகுலராக நாங்கள் டெய்லி நாங்கள் பூஜைகள் பண்ணக்கூடிய பிரசாதங்களும் இந்தியாக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி உங்களுக்கு அன்புக்காக நம்ம அனுப்பி வச்சு தருவோம் நண்பர்களே. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 10 மணி முதல் 11 மணி வரை நம்மளோட ஓன் யூடியூப் சேனலான ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜியில் நம்ம நிறைய ஆன்மீக நிகழ்ச்சிகள் இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம் நண்பர்களே. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
இன்றைய நேரலில் எங்களோடு இணைந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி மேடம்.
நேயர்களே, மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.